ஸோ இதோட நிறமே வந்து பாத்தீங்கன்னா நீல நிறம். நீலம் அப்படின்றது உங்களுக்கு அட்ராக்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூலிகையில நம்ம தீபமா ஏத்தல, அதுல நம்மளோட பேரை எழுதுறோம். இப்ப நான் வந்து பிசினஸ் பண்றேன், இப்ப என்னோட என்னோட கடை பேர் வந்து SRISHTI OLIனா அதுல SRISHTI OLI அப்படின்னு எழுதுறேன். எதுக்கு? இந்த SRISHTI OLI வாயிலாக ஏன் தலையெழுத்து மாறணும் அப்படின்னு நான் எழுத போறேன். இதே சில பேர் வந்து கடை வச்சிருப்பாங்க, அப்ப அந்த கடை பேர். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆபீஸ் வச்சிருப்பாங்க, கம்பெனி வச்சிருப்பாங்க. ஸோ என்ன பிசினஸ் நம்ம பண்றோமோ அந்த கேட்டகரியில நம்மளோட இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் ஹெச்சிஎல்ல வேலை பார்க்குறேன் அப்படின்னம்னா ஹெச்சிஎல்ல இந்த பொசிஷன் நான் போகணுன்றதை எழுதணும்.
ஓகே, என்னவாகணும்னு நினைக்கிறத.
இப்ப ஆகணும்ன்றது நினைக்கிறதை எழுதணும். ஏன்னா கனவு காண்றது தப்பு கிடையாது. கனவு நம்ம நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு வலிமை ஜாஸ்தி.
ஆமா, உண்மை.
ஸோ எதுவாய் நீ நினைக்கிறாயோ அதுவாய் நீ மாறுகிறாய்.
அதுவாய் நீ மாறுவாய்.
இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா என் குரு சொன்னாங்க, காசிக்கு நான் எப்பவுமே கேட்பேன், எப்ப பார்த்தாலும் எங்க எந்த கோயிலா இருந்தாலும் எந்த புனித சேத்திரமா இருந்தாலும் போயிடுறீங்க, டக்கு டக்குன்னு அதுல நீராடல் பண்ணிடுறீங்க, நான் வந்துடுறீங்க அப்படின்னு நான் கேட்கும் பொழுது நீயும் பண்ண முடியும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நாளும் அந்த குளியல் இதுல ஸ்நானம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது முதல் முதல் நான் போனது காசி தான்.
ம்.